Hi guys, welcome to cache creators. நீ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, பிரியாணி வந்துட்டு எப்படி உருவாச்சு அப்படின்றத பற்றி தான் நாம் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாரம்பரியமான உணவு வந்துட்டு பிரியாணி அப்போ இருந்தது. ஆனால் இப்போ போக போக வந்துட்டு இந்த தெருவில் ஸ்ட்ரீட் லைட் இருக்கிறதோட பிரியாணி கடை தெருக்கு தெருக்கு இருக்கு. அதனால தான் பிரியாணி நம்ம ஃபீலிங்ஸோட கலந்த மாதிரி ஆயிடுச்சு. தாத்தா பாட்டி ஏன் சின்ன குழந்தைங்க கூட எங்கன்னா சாப்பிட போகலாமா அப்படின்னு கேட்டால் கூட பிரியாணி சாப்பிடலாம் அந்த அளவுக்கு வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸாக கூட்டமாக நின்றுட்டு இருக்காங்க, ட்ரீட்டு வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் பிரியாணி சாப்பிடுவோமா அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு இப்போல்லாம் பேச்சு இருக்கு. ஏன்னா அப்போல்லாம் வந்துட்டு half plate biryani, one plate biryani வாங்கிட்டு இருந்தோம். நம்ம வந்துட்டு one K G biryani, bucket biryani அப்படி வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போல்லாம் muttonbiryani, chickenbiryani, அந்த பிரியாணி அப்படியே கொட்டி ஒரு ரெண்டு பீஸை வச்சு அதுக்கப்புறமா அது கூட தொட்டுக்க அந்த தயிர் பச்சடியும் அதுக்கப்புறமா அந்த கத்திரிக்காவும் கொடுப்பாங்க பாருங்க. அதை கூட சேர்த்து அந்த முட்டையை ஒரு கடி கடிச்சு அப்படியே சாப்பிட்டோம்னா வேற மாதிரியே இருக்கும். அதனால தான் வந்துட்டு இப்போ நம்ம கிட்ட கூட இல்லை, எல்லா சைடு இந்த எல்லா சைட்லேயும் வந்துட்டு இந்த ஹைதராபாத் பிரியாணி அதுக்கப்புறமா வந்துட்டு எல்லா சைட்லேயும் பிரியாணி வந்துட்டு பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஏன் வெளிநாட்டில் இருந்து கூட வந்துட்டு வந்து பிரியாணி சூப்பராக இருக்குன்னு கூட சாப்பிட்ருக்காங்க. ஆனால் நான் இப்போ அதை சொல்ல வரல. என்னடா நீ சாப்பாடை பற்றி பேசணும்னு நினச்சா இந்த ஹிஸ்ட்ரியை பற்றி பேசுகிற அப்படின்னு சொன்னீங்கன்னா நினச்சிங்கன்னா அவங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னா அதோட ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடுங்க. அப்போ வந்துட்டு தெரியக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு வரும், இன்னும் ரஸ் ருசியை வந்துட்டு அதுக்கு கூட்டும். பிரியாணியை பற்றி நம்ம இப்போ ஆராயணும்னா கிபி இரண்டாயிரத்தி நூற்றாம் ஆண்டுக்கு தான் நம்ம இப்போ வந்துட்டு போகணும். ஸோ இப்போ நம்ம பாஸ்டில் தான் இப்போ நம்ம போகணும். ஏன்னா இந்த காஞ்சிபுரம் இந்த மதுரை சைட்லலாம் வந்துட்டு ஊன் சோறு அப்படின்றதான் வந்துட்டு அப்போல்லாம் குறிப்பிடுவாங்க, ஊன் சோறு அப்படின்னு தான். ஏன்னா இப்போல்லாம் நம்ம பிரியாணின்னு சொல்கிறோம், ஆனால் அப்போல்லாம் ஊன் சோறுன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் எப்பயுமே பிரியாணி சாப்பிட போறீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் சும்மா இதை ஒரு ட்ரை பண்ணி பாருங்களேன், ஊன் சோறு கொடுங்க அப்படின்னு சும்மா கிண்டல் பண்ணுறதுக்கு லைட்டாக கூப்பிட்டு பாருங்களேன், வித்தியாசமாக அவங்களுக்கே தோணும். ஏன்னா இந்த பேரை வந்துட்டு மொத்தமாக அழிச்சிட்டு பிரியாணின்னு இப்போல்லாம் நம்ம கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இனிமேல் இருந்தாவது ஊன் சோறு அப்படின்ற கூப்பிடுறது பழகுங்க. ஊன் சோறு செய்யறதுக்கு வந்துட்டு இறைச்சி, அதுக்கப்புறமா அரிசி, அதுக்கப்புறமா வந்துட்டு நெய், மஞ்சள், மிளகு, காரப்பொடி, அதுக்கப்புறமாக இறைச்சி, அவ்வளோதான். இது இதுக்கு வந்துட்டு லாஸ்ட்டாக புன்னை இலை, அதுதான் வந்துட்டு இப்போ நம்ம பிரியாணி இலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா வந்துட்டு இப்படி தான் ஆல்மோஸ்ட் பிரியாணியும் வந்துட்டு செய்வாங்க. அதுக்கப்புறமா அந்த காலத்துலலாம் வந்துட்டு ராஜாக்கள் மட்டும்தான் வந்துட்டு இந்த பிரியாணி சாப்பிடுவாங்க. ஆனால் சாதாரண ஒரு சாமானியன் இப்போ வேலைக்கு போயிட்டு வராங்க, நல்ல ஒரு பிரியாணி இருந்ததுன்னா அப்படி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்துட்டு இப்போ ஒரு மன்னர் தான் சாப்பிடணுன்ற ரெஸ்ட்ரிக்ஷன் அந்த காலத்துல வந்துட்டு இல்லை. மன்னர்களும் சாப்பிடலாம், சாதாரண சாமானியனும் சாப்பிடலாம். அப்படிதான் வந்துட்டு அந்த காலத்துல பிரியாணிக்குன்னு இருக்கிற ரூல்ஸ். ஆனா இந்த பிரியாணின்ற இந்த வார்த்தை வந்துட்டு பேர்ஷியால இருந்து தான் வந்துட்டு உறுதி சொல்லாக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா இது வந்துட்டு பேர்ஷியாவா இல்லைன்னா அரேபியாவான்னு இன்னும் பேச்சு வந்துட்டு போய்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா பிரியாணி அப்படின்ற வந்துட்டு வறுத்த சோறு, அதாவது வறுக்கப்பட்டது. இப்போ ஃப்ரைட் ரைஸ் வறுக்கிறது தானே அது. ஸோ வந்துட்டு இது ப- வறுக்கிற இது கிடையாது. ஸோ அதனால வந்துட்டு இன்னும் பேச்சு தொடக்கம் வந்துட்டு போயிட்டு இருக்கு. இது வந்துட்டு அரேபியாலேருந்து வந்ததா இல்லைன்னா பேர்ஷியா அந்த வார்த்தையிலேருந்து வந்ததா அப்படின்னு. அதுக்கப்புறமா மங்கோலியனோட தலைவர், அதாவது டைமூர் அப்படின்றவர் வந்துட்டு ஒரு வாட்டி படையோட வந்துட்டு இந்த சண்டை போடுறதுக்கு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த படைக்கு மொத்தமா சமைச்சு போடணுன்றதுனால தான் வந்துட்டு இந்த பிரியாணின்றது அப்பதான் வந்துட்டு சமைச்சே போட்டிருக்காங்க அங்க இருக்கிறவங்களுக்கு. அங்க இருந்து தான் பிரியாணின்னு ஒன்று ஸ்டார்ட்டே ஆச்சு. அரேபியர்கள் வந்துட்டு கேரளா கொச்சிக்கு வரும்போது தான் வந்துட்டு அந்த இருக்கிற கேரளா மாநிலத்துல இருக்கிறவங்க வந்துட்டு பிரியாணின்றது ஒன்று அவங்களுக்கு வந்துட்டு செஞ்சு கொடுத்ததாகவும் அங்கேருந்து தான் ஆரம்பிச்சதாகவும் நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கப்புறமா போர் நடக்கும்போது மும்தாஜ் வந்துட்டு இந்த போர் வீரர்லாம் ப பார்த்துட்டு ரொம்ப பாவமா ஃபீல் பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு பிரியாணியும் செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு காலத்துல முஸ்லீம் சமைக்கிறது தான் வந்துட்டு பிரியாணின்னு ஆகிப்போச்சு. ஏன்னா லக்னோல முகலாயர்கள் வந்துட்டு ஆளும் போது அங்க வந்துட்டு ச அங்க வந்துட்டு இந்த பிரியாணியை சமைச்சிருக்காங்க. அதுல இருந்து தான் அவாதி பிரியாணின்றது வந்துட்டு ஃபேமஸே ஆச்சு. எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் இயர் அப்போ நவாப் வாஜித் அலிஷா அப்படின்னு சொல்லிட்டு கொல்கத்தா வந்துட்டு ஆண்டுகிட்டு இருந்தாரு. அப்பத்துல இருந்து தான் கொல்கத்தா பிரியாணின்றது வந்துட்டு அப்பத்துல இருந்து தான் வந்துட்டு ஃபேமஸ் ஆச்சு. அவரோட இடத்துல வந்துட்டு குக்கிங் எல்லாருமே வந்துட்டு அங்கதான் சமைச்சு அங்க இருந்து தான் எல்லா இடத்துக்குமே பரவ வச்சு ஃபேமஸும் ஆச்சு. தென்னிந்தியால திப்பு சுல்தான் கோட்டையில வந்துட்டு மாமிசம் இல்லாதனால அங்க இருக்கிற வந்துட்டு வெஜிடபிள்ஸை மட்டும் வச்சு ஒரு பிரியாணி பண்ணாங்க. அதுக்கு பேர் தான் வந்துட்டு தாகிரி பிரியாணின்னு அப்போ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு நாம என்ன சொல்றோம்னா அதை வந்துட்டு வெஜ் பிரியாணின்னும் சொல்றோம், பிரிஞ்சி சாதம் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஹைதராபாத்ல வந்துட்டு நிஜாம்கள்லாம் ஆளும் போது இந்த ஹைதராபாத் பிரியாணி வந்துட்டு அப்பத்துல இருந்து ஃபேமஸ் ஆச்சு. இந்த மாதிரி தான் வாணியம்பாடியா இருக்கட்டும், மதுரை அந்த சைட்லலாம் வந்துட்டு பிரியாணி எல்லா இடத்துலயும் ஃபேமஸ் ஆக்கி விட்டுட்டாங்க.
எல்லாருமே ஒரு ஒரு மன்னர் வந்துட்டு ஆளும் போது தான் வந்துட்டு அதெல்லாம் நடந்திருக்கு. மோஸ்ட் ஆஃப் the பீப்புள்ஸ்க்கு வந்துட்டு இந்த ஹைதராபாத் பிரியாணி தான் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் டேஸ்டியாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். அதை பற்றி நான் இப்போ பேச வரல. ஆனால் இந்த நிஜாம் சமையல் அறையில வந்துட்டு நாற்பத்தி ஒரு டிஷ் இருக்கு. அதில் நாற்பத்தி ஓராவது டிஷ் வந்துட்டு இந்த ஹைதராபாத் பிரியாணி. இந்த வேலூர்ல இருக்கிற வாணியம்பாடி பிரியாணி இருக்கு இல்லையா, அது வந்துட்டு இந்த ஆந்திரா கடற்கரை மக்கள் வந்துட்டு ரொம்ப அதிகமா சாப்பிடுவாங்க. ஆனா ஹைதராபாத் பிரியாணிக்கும் இதுக்கும் இருக்கிற ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா, வாணியம்பாடி பிரியாணில வந்துட்டு இந்த தக்காளியும் மஞ்சளும் அதிகமா சேர்த்திருப்பாங்க. ஹைதராபாத் பிரியாணில அந்த மாதிரி இருக்காது. அது டேஸ்டே வித்தியாசமா இருக்கும், பிரியாணியும் வித்தியாசமா இருக்கும். ஸோ அதனால தான் வந்துட்டு வேலூர்ல இருக்கிற வாணியம்பாடி பிரியாணி வந்துட்டு வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ். நவாப்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த போர் வீரர்களுக்கு இந்த பிரியாணியை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து தான் இந்த வாணியம்பாடி பிரியாணியை அதே மெத்தடை இவங்களும் ஃபாலோ பண்றாங்க. அதனால தான் வாணியம்பாடி பிரியாணி வந்துட்டு இந்தியா ஃபுல்லா ஃபேமஸ். அதுக்கப்புறமா கேரளால வந்துட்டு இந்த கோழிக்கூடு, தலச்சேரி அங்கெல்லாம் வந்துட்டு இந்த நவாப்கள் இந்த ஆண்டுகிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அந்த தலச்சேரியில ஆண்டுகிட்டு இருக்கும் போதுதான் அங்கேயும் வந்துட்டு இந்த தலச்சேரி பிரியாணின்றது அங்க இருந்தும் ஃபேமஸ் ஆகிட்டு இருந்ததுக்கு. மகாராஷ்டிரால ஃபேமஸ் ஆனது வந்துட்டு பாம்பே பிரியாணி. அந்த பிரியாணில வந்துட்டு அப்படி என்ன ஃபேமஸ்ன்னு பாத்தீங்கன்னா, muttonbiryani பார்த்துருப்பீங்க, chickenbiryani கூட பார்த்துருப்பீங்க. ஆனா பொட்டேட்டோ பிரியாணி வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பிரியாணி தான் போட்டு செஞ்சிருக்காங்க. அந்த சுவையும் வித்தியாசமா இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும், எல்லாமே டாப் நாச்சா இருக்கும்னு நான் சொல்லியிருக்காங்க நிறைய பேர். அது என் லைஃப்ல ஒரு வாட்டியா டேஸ்ட் பண்ணி பார்த்துடணும். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி, அதுக்கு வந்துட்டு நம்ம எத்தனாவது காலத்துக்கு போகணும்னா இந்த நைன்டீன் நாட் செவன் அந்த இயருக்கு நம்ம போனோம்னா இந்த ராமசாமி நாயுடு அப்படின்றவர் தான் வந்துட்டு இந்த தலப்பாக்கட்டி பிரியாணியோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓனர், அப்போ ஆரம்பிச்ச ஓனர். அவர் வந்துட்டு இந்த ஆனந்த வில்லாஸ் அப்படின்ற ஒரு கடை ஒன்று வச்சிருந்தாரு. அவர் எப்பயுமே வந்துட்டு இந்த தலப்பா கட்டி, அதாவது இந்த தலப்பா கட்டுறது வந்துட்டு அவர் எந்த உணவு செஞ்சாலுமே அதை கட்டிட்டு பண்றதுனாலே வந்துட்டு அந்த கடைக்கு தலப்பா கட்டி கடை அப்படின்ற பேரை வச்சுட்டாரு. அதுக்கப்புறமா என்ன பண்ணாருன்னா, அவரோட பூர்வீகம் வந்துட்டு இந்த திண்டுக்கல்லுன்றதுனால தலப்பாக்கட்டி திண்டுக்கல் பிரியாணின்ற பேராவே வச்சுட்டாரு. இந்த அது வந்துட்டு இன்ன வரைக்கும் நல்லா வளர்ந்து வந்து நிக்குது. ஏன் நான் சொல்றேன்னா, இப்ப நான் வந்துட்டு எங்கன்னா பிரியாணி சாப்பிட போறேன், எந்த கடையிலயும் பிரியாணி இல்லை, சரி ஓகே தலப்பாக்கட்டி போய் ட்ரை பண்ணி பார்ப்போம், நல்லா டேஸ்டா இருக்கும் சூப்பரா இருக்கும்னு சொல்லிட்டு நாம போறோம் இல்லையா, அது வந்துட்டு அதனாலதான் அது வந்துட்டு அந்த தலப்பாக்கட்டி பிரியாணின்றது இன்ன வரைக்கும் ஃபேமஸ் ஆயிருக்கு. ஏன்னா அவங்களோட ஸ்டைலே என்னதுன்னு நான் இப்போ சொல்றேன். சா- சீரக சம்பா பிரியாணி, சீரக சம்பா ரைஸ்ல மட்டும்தான் இதை பண்ணுவாங்களே. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த திண்டுக்கல்ல இருந்து எல்லா ஐட்டம்ஸையும் வர வச்சு இந்த பிரியாணியை பண்ணும் போது திண்டுக்கல் பிரியாணி நம்மளுக்கு கிடைக்குது. அதனாலதான் பிரியாணி அவ்வளோ டேஸ்டாகவும் இருக்கு. மக்கள் எல்லாருமே வந்துட்டு தலப்பாக்கட்டி பிரியாணிக்கு போறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு ரூல்ஸும் வந்துட்டு அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பிரியாணின்றதுனா muttonbiryani இருக்கு இல்லையா, மட்டன் பிரியாணிக்கு வந்துட்டு இந்த ஆடு பத்து கிலோக்கு மேல இருந்தா அந்த ஆட்டை எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த ஜம்மு காஷ்மீரா இருக்கட்டும், அங்கேயும் பிரியாணி ஃபேமஸ். எல்லா இடத்துலயும் வந்துட்டு பிரியாணி ஃபேமஸ். ஆனா நல்லா இருக்குன்னு நீங்க அதிக அளவுக்கு அதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு நஞ்சா மாறும். ஏன் நான் சொல்றேன்னா, இதெல்லாம் அளவா சாப்பிட வேண்டிய பொருள். நீங்க லபக்கு லபக்குன்னு சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அது வந்துட்டு உங்களுக்கு பின்விளைவுகள் வேற மாதிரி இருக்கும். இந்த உலகத்துல நம்ம எங்க போனாலுமே இந்த பிரியாணி வாசம் நல்லா தூக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா பிற்காலத்துல, இந்த காலத்துல கூட இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி காலத்துல கூட இருக்கட்டும், பிரியாணின்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க. டேஸ்டா இருக்கும், பயங்கரமா இருக்கும். எனக்கு பிடிச்ச பிரியாணி என்னன்றத வந்துட்டு தலப்பாக்கட்டி பிரியாணி தான். உங்களுக்கு பிடிச்ச பிரியாணி என்னன்னு வந்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கீழே சொல்லுங்க. இப்படிப்பட்ட பிரியாணி வந்துட்டு நம்ம சங்ககால இலக்கியங்கள்ல வந்துட்டு இந்த பிரியாணியை சமைச்சிருக்காங்க, அவங்களே உருவாக்கியிருக்காங்கன்னு நம்ம நினைச்சா நம்மளுக்கே கொஞ்சம் பெருமையா இருக்கு. இந்த என்னடா நீ சாப்பாட்டோட வந்துட்டு கதை தான் முக்கியமா, இந்த ஹிஸ்டரி தான் முக்கியமான்னு நினைச்சீங்கன்னா நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். நீங்க சாப்பிட்றீங்க, அதோட ஹிஸ்டரியை தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டா உங்களுக்கு தெரிய உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியதும் வரும். அந்த சாப்பாட்டோட ருசியே வேற மாதிரியா இருக்கும். நீங்க யாருன்னா கேட்டாங்கன்னா பிரியாணி இப்படிதான் உருவாச்சு, இப்படிதான் இருந்ததுன்னு தாராளமா சொல்லலாம். அதுவும் இல்லாம இந்த பதிவு நான் வந்துட்டு எதுக்கு மேக் பண்ணேன்னா, நிறைய பேர் பிரியாணி வந்துட்டு எப்படி வந்தது, எங்க இருந்து வந்தது அப்படின்றது நிறைய யோசிச்சு இந்த கேள்விக்குறியெல்லாம் உங்களுக்கே இருக்கும். அதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த பதிவை நாங்க உருவாக்கியிருக்கோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அடுத்த பதிவுல சந்திப்போம். பாய்.